அம்மா நல்ல மழை பொழிய வைப்பா முத்தாரம்மாதாயே.
மழை பாரிதாயே மழை பாரிதாயே முத்து முத்தா வளர்ந்திருக்கா மழை பாரிதாயே மழை பாரிதாயே அம்மா மழை பாரிதாயே முத்து முத்தா வளர்ந்திருக்கா மழை பாரிதாயே.
அம்மா பச்சை பிள்ளை போல இருக்கா முளை பாரி தாயே, பச்சை பிள்ளை போல இருக்கா முளை பாரி தாயே. அம்மா ஊரு சுத்தி வருகுதம்மா முத்தாரம்மா தாயே, அம்மா ஊரு சுத்தி வருகுதம்மா முத்தாரம்மா தாயே.
மழை பாரிதாயே அம்மா மழை பாரிதாயே முத்து முத்த ஆத்தா முத்து முத்த வளர்ந்திருக்க மழை பாரிதாயே மழை பாரிதாயே அம்மா மழை பாரிதாயே முத்து முத்த வளர்ந்திருக்க மழை பாரிதாயே.
மஞ்ச பிள்ளை போல இருக்கா முளை பாரி தாயே, மஞ்ச பிள்ளை போல இருக்கா முளை பாரி.